கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆனிலே கூறுகிறான், 3வது அத்தியாயம் 102வது வசனத்தில், யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். பொருள், நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள். அல்லாஹ்வுக்கு முற்றிலுமாக வழிபட்ட முஸ்லிம்களாக அன்றி நீங்கள் மரணிக்காதீர்கள் என்று அல்லாஹ் தாலா இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான். முஸ்லிமாக அன்றி மரணித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் தாலா கூறுகிறான். ஒரு சிறிய உதாரணம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நமக்கும் இறை மறுப்பாளருக்கும் உள்ள வேறுபாடு தொழுகை. தொழுகை விட்டவர் இறை மறுப்பாளராக ஆகிவிடுகிறார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இந்த வசனத்தோடு நாம் அந்த தொழுகையை பற்றி நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் இதற்கான விடை நமக்கு கிடைத்து விடுகிறது. நாம் தொழுகாமல் இருந்தோம் என்று சொன்னால் இறை மறுப்பாளராக ஆகிவிடுவோம். இறை மறுப்பாளருக்கும் நமக்குள்ள வித்தியாசமே அந்த தொழுகை தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, தொழுகையை பூர்ணமாக தொழுது அல்லாஹ்விடத்தில் முஸ்லீமாக மரணிக்கக்கூடியவராக அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையும் ஆக்கி அருள புரிய வேண்டும்.